என்ன, இதில் என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலை நம்ம வீடியோக்குள்ளே போய் ரிவ்யூ பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ நம்ம ஷோக்குள்ளே போகலாம். நம்மளோட வியூவர்ஸ் நிறைய பேர் வந்து ஒரு ஏக்கர் இருந்தால் கூட பரவாயில்ல, அதுவும் லோ பட்ஜெட்டில் எம்டி லேண்டாக இருந்தாலும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக தான் அப்படிப்பட்ட இடமா எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூருக்கு பக்கத்தில் மல்லையாபுரம் ஏரியாவில் தாங்க அமைஞ்சிருக்கு. மொத்தம் வந்து ஒரு ஏக்கர் பத்து சென்ட் இதுதான் அந்த இடம். இதில் வந்து எம்டி லேண்டு தான், போரோ சர்வீஸோ கேனியோ எதுவுமே கிடையாது. இதோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓவராலாக இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாதுங்க. விலையை நம்ம பேசி குறைச்சி வாங்கிக்கலாம். பிடிச்சிருக்குன்னா நேரடியாக வாங்க, விசிட் பண்ணி பாருங்கள். விலையை பேசி குறைச்சி வாங்கி தர்றதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். இந்த இடத்தோட அத்துமால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே முன்னாடி இந்த போஸ்ட் மரம் தெரியுது பார்த்தீங்களா, அங்கேருந்து ஆரம்பித்து நமக்கு இங்கே பின்னாடி வந்து இந்த பைப் கனெக்ஷன் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, இது வரைக்கும் தாங்க. இதிலேருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக நமக்கு பாக்ஸ் சேஃப் ஸ்ட்ரக்சரில் நமக்கு வந்து கிடச்சிருது. ரோடு ஃப்ரண்டேஜை பொறுத்த வரைக்கும் எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு முந்நூறு அடிக்கு மேலேயே வந்து தாராளமாக கிடைக்கும். அந்தளவுக்கு வந்து நல்லா ரோடு ஃபேஸிங்கோடு கிடச்சிருக்கு. இந்த இடத்துல ஆல்ரெடி பார்த்தோம் அப்படின்னா ஒரு கம்பெனி மாதிரி போடுற மாதிரி பிளானிங்கில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க. இன்றைக்கி நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும், அதுவும் இப்போ புதுசாக போடக்கூடிய ஹைவேஸில் இருந்து அதிகபட்சமே இந்த இடத்துக்கு ஒரு மூணு கிலோமீட்டர் கூட வராது. மதுரை டு ஒட்டன்சத்திரம் போகிறோம் பார்த்தீங்களா, அந்த ஹைவேஸுக்கு நியர்பையாகவே இந்த இடம் வந்து அமைஞ்சிருதுங்க. நிறைய பேர் வந்து ஃபார்ம் ஹவுஸ் போடணும், இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் இடம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உண்மையிலே இந்த இடம் வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இந்த இடத்த பற்றி வேறு ஏதாவது தகவல் தேவை அப்படின்னா நம்மளுடைய சேனலுக்கு கால் பண்ணுங்கள். திண்டுக்கலை பொறுத்த வரைக்கும் லோ பட்ஜெட்டில் வீடு, தோட்டம், ஃப்ளாட்டுன்னு சொல்லி நம்ம சேனல் மூலிமா ப்ரொமோட் பண்ணி இன்றைக்கி வரைக்கும் சேல்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மளோட சேனலுக்கு தொடர்ந்து வந்து ஆதரவு தரக்கூடிய அனைத்து வியூவர்ஸுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ட்ரீம் வேர்ல்டு சேனல். நன்றி, வணக்கம்.